வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வேலுநாச்சியார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். group 4 New Syllabus பார்த்தீங்கன்னா unit 7ல் ஒரு 20 கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அவங்கள தான் நம்ம கண்டினியூஸாக வீடியோஸில் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த 20 கவிஞர்களோட அந்த வேலுநாச்சியாரோட பேரும் அந்த இதில் வந்து இருக்குது. ஸோ அதில் கொடுத்துருக்கவங்க எல்லாரையுமே நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். தமிழுக்கு தொண்டு புரிஞ்சவங்க, சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்கன்னு அவங்க அந்த தலைப்பில் கொடுத்துருக்க எல்லாரையும் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இது வந்து 15வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 14 வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த 20 தலைப்புகளும் கண்டினியூஸாக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வந்து வேலுநாச்சியாரை பற்றி பார்க்கலாம். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். அவர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்கள் பலர். அவர்களுள் வெற்றி பெற்றவர்கள் சிலரே. வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு பெறும் வெற்றியே சிறந்தது. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவரை பற்றி அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு லெசன் எடுக்கிறப்ப ஏன் எல்லாத்தையும் ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, என்னால் டேரெக்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒரு தடவை புக்கில் இருக்கிறத என்னன்னு நீங்கள் காதில் கேட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தான் நம்ம படிக்கிறப்ப சில விதங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா அது இம்பார்ட்டண்ட்டாக தெரியாது. ஸோ நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். இல்லை படிப்போம், ஆனால் வந்துட்டு முழு கவனத்தோடு அதை படிச்சிருக்க மாட்டோம். ஸோ அதனால் ஒரு தடவை வீடியோஸில் கேட்குறப்ப நீங்கள் லைன் பை லைன் கேட்டுட்டு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டுட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயப்பட்டதாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். நீங்கள் படிக்கிறப்பயுமே மேலோட்டமாக படிக்காமல் ஆழ்ந்து படிங்க. படிக்கிறப்ப அதுக்கான முழு அர்த்தத்தையும் உள்வாங்கிட்டு படிங்க. ஏன்னா கூற்று காரணம் தான் இப்போ அதிகமாக கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2022லேருந்தே group 4ல் கூற்று காரணம் தான் அதிகப்படியாக கேட்குறாங்க. அப்போ நமக்கு அவன் கூற்றுல கொடுக்குறப்ப சும்மா ஒரு வார்த்தையை வந்து மாற்றி கொடுத்து நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ப்ளனேஷனை கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் கூட நீங்கள் வீடியோஸில் கேட்குறப்ப அது வந்து உங்களுக்கு வந்து அது வந்து மிஸ் ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி ரீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து இது கொடுக்குறேன் எக்ஸ்ப்ளனேஷன். அடுத்து ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். தாய்மொழியாகிய Tamil மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், விற்பயிற்சி ஆகியவற்றினை முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். அதாவது இவங்க ராமநாதபுரத்தை ஆட்சி பண்ண செல்லமுத்து அப்படிங்கிறவர் தான் இவரோட அப்பா. ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இவரும் பார்த்தீங்கன்னா அவர் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர் தான். ஸோ அப்பா தான் செல்லமாக வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வேலுநாச்சியாரோட அப்பா வந்துட்டு செல்லமுத்து. அடுத்து அவங்க அப்பா எந்த இடத்த ஆட்சி பண்ணுறாருன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் மாற்றி கொடுக்கலாம் கூற்று காரணத்தில். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரோட மகள் தான் வேலுநாச்சியார். யாரை கல்யாணம் பண்ணுறாங்கன்னா சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை வந்துட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. காளையர் கோவிலில் வந்துட்டு ஒரு போர் நடக்குது. அதில் வந்து முத்து வடுகநாதர் வந்துட்டு ஆங்கிலேயரால் வஞ்சகமாக வந்து கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் சிவகங்கையை மீட்கிறதுக்காக வேலுநாச்சியார் வந்துட்டு ஒரு உறுதி எடுத்து திண்டுக்கல் கோட்டையில் தங்கி இருந்து அதுக்கான படைகள்லாம் ரெடி பண்ணிட்டு 8 வருஷம் கழித்து வந்து அவங்க அந்த காளையர் கோயிலை மீட்கிறாங்க. திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. அப்போ திண்டுக்கல் கோட்டையில் எங்கே கூட்டம் நடக்குது? திண்டுக்கல் கோட்டையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. அங்கே வந்துட்டு வேலுநாச்சியார் இருந்திருக்காங்க. அவங்கள சுற்றி அவருங்க வேலுநாச்சியாரோட அமைச்சர் யார்? தாண்டவராயர். தளபதிகள் வந்துட்டு பெரிய மருது, சின்ன மருது, குறுநில மன்னர்களும் அந்த கூட்டத்தில் வந்து இருந்திருந்திருக்காங்க. அவங்க எத்தனை வருஷம் கழிச்சு பிடிச்சாங்க நம்ம பார்த்தோம் இல்லையா? 8 வருஷம் ஆயிடுச்சு. அந்த கூட்டத்தில் ஒரு உரையாடல் நடக்குது. அதில் 8 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துட்டு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி உடனே போய் நம்ம தாக்கி தோத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 8 வருஷமாக வெயிட் பண்ணி பயிற்சி எடுத்து படைகளை திரட்டி தான் இந்த தாக்குதலுக்கு வந்து அவங்க தயாராகிறாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மைசூர்லேருந்து ஹைதர் அலியோட படைகள் வந்துருச்சு. அவங்க பேசிகிட்டு இருக்கப்ப வெளியே சவுண்டு கேட்குது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மைசூர்லேருந்துட்டு ஹைதர் அலியோட படைகள் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மைசூரிலிருந்து 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றான். அப்படியா, மகிழ்ச்சி, அவர்களை ஓய்வெடுக்க சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் அப்படின்னு வந்து அந்த வீரன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அடுத்து என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி அவங்க சொன்னார் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு கூற்றா கொடுப்பாங்கல்ல, தாண்டவராயர் வந்து ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார்னு சொன்னார், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கூற்றுல வரும். ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் அமைச்சர் தாண்டவராயர். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், மைசூர் போயிருந்தப்ப நீங்கள் உருது மொழியில பேசுனீங்கல்ல, அதிலே வந்துட்டு அவரோட முகத்துல பெரும் மகிழ்ச்சி தெரிஞ்சுது அப்படின்னு வந்து தாண்டவராயர் சொல்றாரு. அடுத்து நம்ம அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு நன்மையை தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மருது வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து நமது வீரர்களுடன் ஹைதர் அலியின் 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். அப்ப ஹைதர் அலி எவ்வளோ குதிரைப்படை வீரர்கள் அமைச்சிருக்காரு? 5000 குதிரைப்படை வீரர்கள் அமைச்சிருக்காங்க. உடனே வந்து சிவகங்கையை மீட்க புறப்படலாம்.
அப்படின்னு பெரிய மருது வந்து சொல்கிறாரு. நம்ம சிவகங்கையை தாக்குறதுக்கு புறப்படலாம் அப்படின்னு வந்து அவர் யார் சொல்கிறது அப்படின்னா பெரிய மருது சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொரு கான்வர்சேஷனும் அவங்க சொல்கிற விஷயம் யார் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கூற்றுக்காரணத்தில் கொடுக்குறப்ப குழப்பமாக இருக்கும். அதுக்கு வேலுநாச்சியார் என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லை என் கணவர் கொல்லப்பட்ட காளையர் கோயிலுக்கு போய் காளையர் கோயிலை முதல்ல கைப்பற்றுவோம் அப்படின்னு வந்து வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. ஸோ இந்த கான்வர்சேஷனில் நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, 8 வருஷம் கழித்து 8 ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம போக போகிறோம், நம்ம வந்து 8 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு கவலை நிறைந்த குரலில் வந்துட்டு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. அதுக்கு தாண்டவராயர் வந்துட்டு மீட்கும் அது வந்து ஓகே, நம்ம மீட்கும் நாள் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ அடுத்து தாண்டவராயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் படையை அனுப்புவார்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், நீங்கள் உருது மொழியில் பேசுனனால அவர் வந்துட்டு அப்போவே அவர் முகத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சது அப்படின்னு வந்துட்டு யார் சொன்னது, தாண்டவராயர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பெரிய மருது என்ன சொல்கிறாருன்னா, நம்ம அப்போ சிவகங்கையை தாக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருது சொல்கிறாரு. இல்லை காளையர் கோயிலை முதல்ல கைப்பற்றுவோம் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, மறுநாள் காளையர் கோயில் நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்று போகிறாங்க. அப்போ அமைச்சர் தாண்டவராயர் ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றது மருது சகோதரர்கள், பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி வந்து தலைமையேற்றிருக்காங்க. அங்கே வந்துட்டு ஆங்கிலேயர் படைக்கும் வேலுநாச்சியார் படைக்கும் வந்துட்டு கடுமையான போர் நடைபெறுது. அதில் இறுதியில் ஆங்கிலேயர் படை வந்து தோற்று ஓடிடுறாங்க. அரசியார் வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நம்ம காளையர் கோயில் வந்து நம்ம கைக்கு வந்துருச்சு, இப்பயே வந்து சிவகங்கையை தாக்கலாம் அப்படின்னு வந்துட்டு பெரிய மருது சொல்கிறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை விஜயதசமி நாள் அன்னைக்கு கோட்டையோட கதவுகள் திறக்கப்படும், அன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு வந்துட்டு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. அதுக்கு சின்ன மருது சொல்கிறாரு, அங்கே வந்து பெரிய காவல் இருக்குமே அப்படின்னு. அப்போ விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும், ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் அப்படின்னு வந்து வேலுநாச்சியார் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் பெண்களுக்கு கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு அவங்களே அனுமதி கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஆயுதங்களோட உள்ளே போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து அப்படியே செய்யலாம் அரசியாரே. ஓகே, இது அடுத்து தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர்கள் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்துட்டு அமைச்சர் தாண்டவராயர் வந்து சொல்றாரு. உடையாள் அப்படிங்கிறவங்க அவங்கள வந்துட்டு அவங்க வந்து ஆடு மேய்க்கிற பெண்ணாக இருந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு வேலு நாச்சியாரை பற்றி சொல்ல சொல்லி ஆங்கிலேயர்கள் கேட்டிருந்திருப்பாங்க. அவங்க அதை சொல்ல மறுத்ததுனால அவங்கள வந்து கொன்றிருப்பாங்க.
அவங்களுக்காக ஒரு நடுக்கல் நடுறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு போகிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட தாலியை எடுத்து அந்த நடுக்கலுக்கு காணிக்கையாக செலுத்திட்டு வந்து அவங்க அந்த போருக்கு கிளம்பி போகிறாங்க. அடுத்து உள்ளே போயிட்டு மாறு வேடத்தில் உள்ளே போய் எப்படியாவது அந்த கிடங்குக்கு வந்துட்டு தீ வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பெண்கள் படையினர் வந்துட்டு கோட்டைக்குள்ளே போய் சிறிது நேரத்தில் பெரும் சத்தத்தோடு வந்துட்டு நெருப்பு எரியுது. ஸோ எல்லாரும் உள்ளே போய் தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயர் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கிலேய படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. அப்போ குயிலி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குயிலி அவங்களோட உடம்புல தீயை வச்சுட்டு தான் அந்த ஆயுத கிடங்குல குதிச்சிருந்திருப்பாங்க. குயிலி தம் உயிரை தந்து நம்மை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் அப்படின்னு உணர்ச்சி பொங்க வேலுநாச்சியார் வந்து சொல்கிறாங்க. வேலுநாச்சியாரோட வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. ஸோ இதே வரியை கூற்றுல கொடுக்கலாம். வேலுநாச்சியாரோட வீரம், மருது சகோதரர்களோட ஆற்றல், ஹைதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை வந்து மீட்கப்பட்டது. இந்த இம்பார்ட்டண்டான இயர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேலுநாச்சியாரோட காலம் 1730லேருந்து 1796 வரைக்கும் அவங்களோட காலம். அவங்க சிவகங்கையை மீட்ட வருடம் வந்துட்டு 1780ல் வந்து சிவகங்கையை வந்து மீட்டிருப்பாங்க. அப்போ அந்த காளையர் கோயில் போர் வந்துட்டு 1772ல் நடந்திருக்கும். அவங்க சிவகங்கையை மீட்டது 1780ல் மீட்டிருப்பாங்க. ஜான்சி ராணிக்கு முன்பே வந்துட்டு ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தது வந்துட்டு வேலுநாச்சியார் தான். அடுத்து ஓல்டு புக்லையும் வேலுநாச்சியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. வேலுநாச்சியார் வீரமும் நுண்ணறிவும் ஒருங்கே அமைய பெற்றவர். அவரே ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி. ராமநாதபுரத்தை ஆண்ட செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் இணையருக்கு 1730ஆம் ஆண்டு ஒரே மகவாக தோன்றினார். இவர் பெற்றோரால் ஆண் வாரிசை போன்று வளர்க்கப்பட்டு ஆயுத பயிற்சி முதல் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் வேலுநாச்சியாரை மணந்து கொண்டார். 1772ஆம் ஆண்டு சிவகங்கை சீமையின் மீது ஆங்கிலேயர்கள் வந்து படையெடுத்தனர். ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கும் அங்கே வந்து போர் நடக்குது. அதில் முத்துவடுகநாதர் வீர மரணம் அடைஞ்சிடறாரு. வேலுநாச்சியார் மைசூர் மன்னர் ஹைதர் அலியை சந்தித்து ஆங்கிலேயரை எதிர்ப்பது குறித்து கலந்து பேசினார். அவருக்கு உதவ விரும்பிய ஹைதர் அலி 5000 படை வீரர்கள் படை வீரரை வந்துட்டு அனுப்புகிறாங்க. மருது சகோதரர்கள் வீரர் படைக்கு தலைமையேற்று சென்று வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். அப்போரில் கணவரை கொன்றவர்களை 1780ஆம் ஆண்டில் கொன்றவர்களை வென்று 1780ஆம் ஆண்டில் வந்து சிவகங்கையை மீட்டுறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு Tamil புக்கில், ஸ்கூல் புக்கில் வேலுநாச்சியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஜிஎஸ்சில் படிக்கிறப்ப வேலுநாச்சியாரை பற்றி படிப்பீங்க. ஸோ 10th புக்கில் இருக்கும். அதுலேயும் வேலுநாச்சியாரை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.